திருப்பூர் மங்கலம் நாலு ரோட்டில் நம்ம ஒரு புது பேக்கரி ஒன்று ஓப்பன் ஆகிருக்கு, கேக் கார்னருங்க. நம்ம போன மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஓப்பன் ஆகுனது பேக்கரி. இப்போ நம்ம வந்து நம்ம ஓப்பனிங்கில் இருந்து ஒரு ஆஃபர் ஒன்று போட்டிருந்தது. ஐநூறுரூவாக்கு பொருள் வாங்கினா first prize fridge, second T V, third வந்து கரண்ட் அடுப்பு, இந்த மாதிரி. அது நேற்று வந்து அதோட குலுக்கல் முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எல்லாம் விழுந்திருக்கு, இன்றைக்கெல்லாம் கொடுக்குற அது ஒரு இது. அப்போது எல்லோரும் ஆதரவு கொடுங்க. கடை ஓப்பனிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லோரும் ஆதரவு கொடுத்துருங்க.
மங்கலம் நாலு ரோட்டில் கேக் கார்னர்ன்ற பேக்கரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. புத்தாண்டு முன்னிட்டு ஆஃபர் போட்டிருந்தாங்க. குலுக்கல் முறையில் ஐநூறுரூவாய்க்கு மேலே ப்ரைஸ் வாங்குறவங்களுக்கு மூணு ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் ஃப்ரிட்ஜு, ரெண்டாவது ப்ரைஸ் எல்இடி டிவி, மூணாவது ப்ரைஸு இன்ஸ்டாவன் அடுப்பு போட்டிருந்தாங்க. இதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் நாங்கள் கேக் வாங்கினதுனால எங்களுக்கு கோத்ரேஜ் ஃப்ரிட்ஜு வந்திருக்கு. பொருளும் சரி, ஸ்வீட்டும் சரி, எல்லாமே தரமாக இருக்குது. நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். கஸ்டமர் நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க மேலும் மேலும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
புது கடை திறந்துருக்காங்க, எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
மங்கலம் நாடோடில் கேக் கார்னருங்கிற பேக்கரியில் வந்து ஓப்பனிங்கை முன்னிட்டு குலுக்கல் முறையில் வந்து ப்ரைஸ் அறிவிச்சிருந்தாங்க. எங்களுக்கு வந்து செகண்ட் ப்ரைஸ் எல்சிடி டிவி விழுந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வாங்குற எல்லா பொருளும் தரமாக இருக்குது. நீங்களும் வந்து வாங்கி சப்போர்ட் பண்ணுங்கள்.
எனக்கு அடுப்பு கரண்ட் கரண்ட் அடுப்பு கிடச்சிருக்குது. நல்லா பு புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிறதுனால எல்லாருக்குமே நல்ல பொருள், கேக்கு, ஜிலேபி, ஆலும் பாலும் நிறையா நல்லா செய்கிறாங்க.